இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான தோசை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். ரெண்டுமே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அரை மணி நேரம் தான் டைமு ரெண்டு ரெசிபி செய்யறதுக்கு. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை ஊற வச்சிடலாம். தோசைக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுன பாசிப்பருப்பில் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஊறணும். இது இப்போ நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம். இங்கே பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பருப்பு எல்லாம் கருகி போயிடும். இந்த சட்னிக்கு வந்து வெங்காயம், தேங்காய் இது போல் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. டைரெக்டாக நம்ம பருப்பு சேர்த்துட்டு தக்காளி சேர்த்து வதக்கி அரைச்சிட போகிறோம். அவ்வளோதான், சட்னி அட்டகாசமாக இருக்கும். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ்ன்றதுனால 6 சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 8 இல்லைன்னா 9 பல் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், சும்மா குட்டியாக சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு 3-3 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் தக்காளி பழத்தை சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போய் தக்காளி நல்லா வதங்கி வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் தக்காளி வதங்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், அல்லது வேர்க்கடலை சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. உங்களுக்கு சூடாக அரைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சூடாக அரைச்சிக்கலாம். இல்லைன்னா ஆற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து லைட்டு கோர்ஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சட்னி நான் திக்காக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக வச்சுக்கலாம். ஆனால் இந்த சட்னி வந்து திக்காக வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சட்னி ரெசிபி. டக்குன்னு 2 நிமிஷமே அதிகம் இந்த சட்னி செய்யறதுக்கு. அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ சட்னி ரெசிபி தயாராகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, வடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நிச்சயமாக இந்த சட்னி மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இப்போ தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போது அவலை பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் அவலை ஊற வச்சு நீங்கள் அரைச்சாலும் ஓகே தான், இல்லை அப்படியே பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான், உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து பவுட்ரு பண்ணிட்டு தான் இந்த தோசை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ராகி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்து செஞ்சாலும் இந்த தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். அல்லது ராகி மாவு கோதுமை மாவு ரெண்டும் சேர்த்து செஞ்சாலுமே இந்த தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. எடுத்ததுமே நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. ராகி மாவுன்றதுனால கட்டி தட்டாது, ஈஸியாக கரைச்சிடலாம். இப்போது இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கோதுமை மாவாக இருந்தால் தான் கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ராகி மாவு ரொம்ப ஈஸியாக கரைச்சிடலாம். இப்போது நான் தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கணும். இதுக்கு ரொம்ப திக்காக கரைச்சிடாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடாதீங்க. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். கல் தோசை செய்யறதுக்காக வெங்காயம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பொடியை நறுக்கின தக்காளி ஒன்று, பொடியை நறுக்கின வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே கைகளாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஓரத்தில் வச்சுருங்க. நீங்கள் தேவைப்பட்ட இதில் கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெயெல்லாம் நல்லா தடவி தான் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ கொஞ்சமாக மாவு சேர்த்து இதை நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து கிறிஸ்பியாக மெலிசான தோசை தான் ஊற்றுறேன். நீங்கள் தோசை ஊற்றும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை சுருண்டுக்கும், ஊற்றுறதுக்கு வராது. கல் நல்லா சூடானதையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க, வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய், நெய், கடலெண்ணெய் இது போல் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் அவைலபிளாக இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போது இந்த சைடு திருப்பி விட்டுக்கலாம்.
பொறுமையாக எடுங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. இது தோசை வராதுன்ற பயமே வேணாம், அவ்வளோ அழகாக வரும். நீங்கள் அரிசி சேர்க்காம செய்கிறோம் வருமோ அப்படின்லாம் பயப்படவே வேணாம், சூப்பராக வரும். இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு இந்த சைடும் வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் தான் ஆகும், டக்கு டக்குன்னு வெந்துடும் ஈஸியாக. இப்போ எடுத்துடலாம் தோசையை. ரெண்டு சைடும் சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசைக்கும் அந்த சட்னிக்கும் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு நம்ம ஊத்தப்பத்தை ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட இது போல் ப்ரஷ் இல்லை அப்படின்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது போல் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு 2 குழிக்கரண்டி மாவை சேர்த்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப பரப்பி விடக்கூடாது, லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நம்ம கல் தோசையெல்லாம் ஊற்றுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க போதும். இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே மாவு வேகிறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. மேலே மாவாக இருக்கும்போதே வெங்காயத்தை சேர்த்தா தான் அதுக்குள்ளே போயிட்டு செட் ஆகும். இல்லைன்னா திருப்பி விடும்போது வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக எல்லாம் கீழே உதிர்ந்து கொட்டும். அதனால் மாவாக இருக்கும்போதே வெங்காயம் தக்காளியை சேர்த்துட்டு தேவையான அளவு எண்ணெய் மேலே எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மேலே சைடில் எல்லாமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு தோசை கரண்டியை வச்சு இப்படி மெதுவாக அழுத்தி விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் மாவுக்குள்ளே போயிட்டு செட் ஆகணும். அதனால் தோசை கரண்டியை வச்சுட்டு லைட்டாக அப்படி அழுத்தி விடுங்க. ரொம்ப அழுத்த வேணாம், சும்மா லைட்டாக அழுத்தி விட்டீங்க அப்படின்னா மாவுக்குள்ளே போயிட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே செட் ஆகிக்கும். இப்போது ஒரு சைடு நல்லா வேகட்டும். ஒரு திக்காக ஊற்றி இருக்கிறதுனால குறைஞ்சது ஒரு 2 நிமிஷமாவது ஆகும். இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப அவசரப்பட்டு எடுக்காதீங்க, ஏன்னா மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் தின்னாக ஊற்றுனீங்க அப்படின்னா உடனே எடுத்துடலாம். திக்காக ஊற்றுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் பொறுமையாக 2 சைடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சைடு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதையும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணி குக் பண்ணி எடுங்க. இப்போது இந்த சைடு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு வெங்காயம் தக்காளி கூட உதிரவே இல்லை பாருங்கள். பர்ஃபெக்டான ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதையும் இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். இதோட ருசிக்கு வார்த்தைகளே இல்லைங்க. இந்த தோசைக்கும் அந்த சட்னிக்கும் வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.